இந்துசுவாமியின் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் பின்பு தாவிது கத்தரை நோக்கி நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான் அதற்கு கத்தர் போ என்றார் எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவிது கேட்டதற்கு அவர் எப்ரோவனுக்கு போ என்றார் அப்படியே தாவிது தன் இரண்டு மனைவிகளாகிய இஸ்ரேல் ஊராளான அகினோவோமோடும் நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளான அபிகாயலோடும் கூட அவரிடத்திற்கு போனான் அன்றையும் தன்னோடு இருந்த மனுஷரையும் அவள் குடும்பங்களையும் கூட்டிக் கொண்டு போனான் அவர்கள் எப்ரோனின் சுற் சுற்றூர்களிலே குடியேறினார்கள் அப்பொழுது தாவிதின் மனிதர் மனுஷர் வந்து அங்கே தாவிதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் கீழியா தேசத்து யாபீசின் மனுஷர் கவலை சவலை அடக்கமண்ணினவர்கள் என்று அவர்கள் தாவிதுக்கு அறிவித்த போது தாவிது கீழயா தேசத்து யாபேசன் மனுஷரிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பி நீங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கமணினபடியினாலே கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக கத்தர் உங்களை கிருபையும் உண்மையும் உண்மையுமாய் நடத்துவாராக நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடியினால் நானும் இந்த தக்கதாக உங்களை நடத்துவேன் எப்பொழுதும் நீங்கள் உங்கள் கைகளை திடப்படுத்தி கொண்டு நல்ல சேவகராயிருங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவல் மறித்த பின்பு யூதா வம்சத்தார் என்னை தங்கள் மேல் ராஜாவாக அபிஷேகமடைனார்கள் என்று அவர்களுக்கு சொல்ல சொன்னான் சவுலின் படைத்தலைவனான நேரின் குமாரனாகிய அப்னேர் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தை மகனாயமிக்கு அழைத்து கொண்டு போய் அவனை கீழயாத்தின் மேலும் அசூரியர் மேலும் இஸ்ரேலின் மேலும் எப்ராயிமின் மேலும் பென்னிமேனின் மேலும் இஸ்ரேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக்கினான் சபலின் குமார்னாகிய இஸ்போசேத் இஸ்ரேலின் மேல் ராஜாவாகிறபோது நாற்பது வயதாக இருந்தான் அவன் இரண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான் யூதா கோத்திரத்தார் மாத்திரம் தாவீதை பின்பற்றினார்கள் தாவீது எப்ரோனிலே யூதா கோத்திரத்தின் மேல் ராஜாவாக இருந்த நாட்களின் இலக்கம் ஏழு வருஷம் ஆறு மாதமாகும் ஆறு மாதமாம் நேரின் குமாரனாகிய அப்னேர் சவிலின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் சேவகரை கூட்டி கொண்டு மகனா ஈமிலிருந்து கிபியோனுக்கு புறட்டு புறப்பட்டு போனான் அப்பொழுது செரியாவின் குமாரனாகிய யோவாவும் தாவீதின் சேவகரும் புறப்பட்டு போய் கிபியோனின் குளத்தண்டையிலே ஒருவருக்கொருவர் எதிர்பட்டு குளத்திற்கு அந்த பக்கத்தில் அவர்களும் குளத்திற்கு இந்த பக்கத்தில் அவர்களும் இறங்கினார்கள் அப்னேர் யோவாப்பை நோக்கி வாலிபர் எழுந்து நமக்கு முன்பாக சிலம்ப பண்ணட்டும் என்றான் அதற்கு யோவாப் அவர்கள் எழுந்து அப்படி செய்யட்டும் என்றான் அப்பொழுது சவலின் குமார் ஆகிய இஸ்போசேத்தின் பக்கத்திற்கு பென்னிமின் மனுஷரில் பன்னிரண்டு பேரும் தாவிதனுடைய சேவகர்களிலே பன்னிரண்டு பேரும் எழுந்து ஒரு பக்கமாய் போய் ஒருவர் தலையை ஒருவர் பிடித்து ஒருவருடைய விழாவிலே ஒருவர் பட்டயத்தினாலே குத்தி ஒருமிக்க விழுந்தார்கள் அதனாலே கிபியோனில் இருக்கிற அந்த ஸ்தலம் எல்காத் அசூரி எனப்பட்டது அன்றைய தினம் மிகவும் கடினமான யுத்தமாகி அப்னேரும் இஸ்ரவேல் மனுஷரும் தாவீதின் சேவரால் முறியடிக்கப்பட்டார்கள் அங்கே செரியாவின் மூன்று குமாராகிய யோபாவும் அபிஷாயும் ஆசைகேலும் இருந்தார்கள் ஆசைகேல் வெளியில் இருக்கிற கலைமான்களில் ஒன்றைப் போல வேகமாய் ஓடுகிறவனாயிருந்தான் அவன் அப்பேரை பின்தொடர்ந்து வலதுபுறத்திலாகலும் இடதுபுறத்திலாகலும் அவனை விட்டு விலகாமல் துரத்தி கொண்டு போனான் அப்னே திரும்பி பார்த்து நீ ஆசகேல் அல்லவா என்றான் அவன் நான் தான் என்றான் அப்பொழுது அப்னேர் அவனை நோக்கி நீ வலது பக்கத்திற்காகலும் இடது பக்கத்திற்காகலும் விலகி வாலிபரில் ஒருவனை பிடித்து அவனை உறிந்து கொள் என்றான் ஆசகேலோ விடமாட்டேன் என்று தொடர்ந்து போனான் பின்னும் அப்னேர் ஆசகேலை நோக்கி நீ என்னை போ நான் உன்னை தரையோடு ஏன் வெட்ட வேண்டும் பிற்பாடு உன் சகோதரனாகிய யோவாவின் முகத்திலே எப்படி விழிப்பேன் என்றான் ஆனாலும் அவன் விலகி போக மாட்டேன் என்றபடியினால் அப்னேர் அவனை ஈட்டியின் பின்புற அலகினால் அவன் வயிற்றிலே குத்தினான் ஈட்டி முதுகிலே புறப்பட்டது அவன் அங்கேதானே விழுந்து செத்தான் ஆசுகையில் விழுந்து கிடக்கிற இடத்திலே வந்தவர்கள் எல்லாரும் தரித்து நின்றார்கள் யோவாவும் அபிசாயம் சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் அப்னேரை பின்தொடர்ந்தார்கள் ோன் வனாந்தர் வழிக்கு அருகான கியாவுக்கு எதிரே இருக்கிற அம்மா மேடு வந்தார்கள் அப்பொழுது அப்னேரை பின் சென்ற பென்னிமேன் புத்திரர் ஒரே படையாக கூடி ஒரு மலையின் உச்சிலே நின்றார்கள் அப்பொழுது அப்னேர் யோபா பார்த்து கூப்பிட்டு பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணி கொண்டிருக்க வேண்டுமோ முடிவிலே கசப்புண்டாகும் என்று அறியிறோம் தங்கள் சோரரை விட்டு பின்வாங்கும்படிக்கு எந்த மட்டும் ஜனங்களுக்கு சொல்லாதிருப்பீர் என்றார் அதற்கு யோவாப் இன்று காலமே நீர் பேசாதிருந்தீரானால் ஜனங்கள் அவரவர் தங்கள் சோரரை பின்தொடராமல் அப்போதே திரும்பி விடுவார்கள் என்று தேவனுடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றார் யோவாப் இக்காலமோதினான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் இசை தொடராமலும் யுத்தம் பண்ணாமலும் நின்றுவிட்டார்கள் அன்று ராமுழுதும் அப்னேரும் அவன் மனுஷரும் அந்தர போய் யோர்தானை கடந்து பித்ரோவனை உருவ நடந்து தாண்டி மக்னாயுமிக்கு போனார்கள் யோபா அப்னேரை தொடராமல் ஜனங்களெல்லாம் கூடி வரை செய்தான் தாபியின் சேவகரில் பத்தொன்பது பேரும் ஆசைகளும் குறைந்திருந்தார்கள் தாபியின் சேவகரோ பெண்ணிமேனிலும் அப்னேரின் மனுஷரிலும் முன்னூற் பேரை மடங்கடித்தார்கள் அவர்கள் ஆசைகளை எடுத்து உள்ள அவனுடைய தாப்பன் கலரிலே அவனை அடக்கம் அணினார்கள் யோவாவும் அவன் மனுஷரும் ராமழுதும் நடந்து விடியும் போது எப்ரோனிலே சேர்ந்தார்கள் ரெண்டு சுவாமியில் மூன்றாவது அதிகாரம் சவலின் குடும்பத்துக்கும் தாவிதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது தாவிது வர வர பலத்தான் சவலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள் எப்ரோனிலே தாவீதுக்கு பிறந்த குமார இஸ்ரேல் ஊராளான அகினோவாமிடத்திலே பிறந்த அம்னோன் அவனுக்கு முதல் பிறந்தவன் நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளான அபிகாயிடத்திலே பிறந்த கிலேயாப் அவனுடைய இரண்டாம் குமாரன் மூன்றாம் குமாரன் கேசூரின் ராஜாவான தல்மாய் குமாரத்தியாகிய மாக்கால் பெற்ற அப்சலோம் என்பவன் நாலாம் குமாரன் ஆஹித் பெற்ற அதனியா என்பவன் ஐந்தாம் குமாரன் அபிதால் பெற்ற செப்பத்தியா என்பவன் ஆறாம் குமாரன் தாவீதின் மனைவியாக எக்லாலிடத்தில் பிறந்த எத்ரோயாம் என்பவன் இவர்கள் எபிரே நிலை நிலை தாவீதுக்கு பிறந்தவர்கள் சவலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் யுத்தம் நடந்து வருகிற போது அப்னேர் சவலின் குடும்பத்திலே பலத்தவனானான் சவலுக்கு ஆயாவின் குமாரத்தி ஆகிய ரிஸ்பால் எனும் பேருள்ள ஒரு மறுமனையாட்டியிருந்தாள் இஸ்போ சேத் அப்னேரை நோக்கி நீ என் தகப்பனாருடைய மறுமனையாட்டின் இடத்தில் பிரவேசித்தது என்ன என்றான் அப்னேர் சேத்தின் வார்த்தைகளுக்காக மிகவும் கோபம் கொண்டு உமை தாவீதியின் கையில் ஒப்புக்கொடாமல் இந்நாள் மட்டும் உம்முடைய தாப்பனாகிய சவலின் குடும்பத்துக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிநேகருக்கும் தயவு செய்கிறவனாகிய நெய் நேரென்று ஒரு ஸ்திரீ நிமித்தம் குற்றம் பிடிக்கிறதுக்கு நான் யூதாவுக்கு உட்கையான ஒரு நாய்த்தலையா நான் ராஜ்ய பாரத்தை சவலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவிதின் சிங்காசனத்தை தான் துவைக்கி பேசபா மட்டுமல்ல இசவிலின் மேலும் யூதாவின் மேலும் நிலைநிறுத்தும்படிக்கு கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்யாமற் போனால் தேவன் அப்னேருக்கு அதற்கு சரியாகும் அதற்கு அதிகமாகவும் செய்ய என்றார் அப்பொழுது அவன் அப்னேருக்கு பயப்பட்டதினால் அப்புறம் ஒரு மறுமொழியும் அவனுக்கு சொல்லாதிருந்தான் அப்னேர் தன் நாமத்தினாலே தாவிய நிலத்திற்கு சானாபதிகளை அனுப்பி தேசம் யாருடையது என்னோடு உடன்படிக்கை பண்ணும் இதோ இஸ்ரேவேல் எல்லாம் உம்மிடத்தில் திருப்ப என் கை உம்மோடு இருக்கும் என்று சொல்ல சொன்னான் அதற்கு தா நல்லது உன்னோடே நான் உடன்படிக்கை பண்ணுவேன் ஆனாலும் ஒரு காரியம் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன் அது என்னவெனில் நீ என் முகத்தை பார்க்க வரும்போது சபலின் குமாரத்தி ஆகிய மீகாலை நீ அழைத்து வர வேண்டும் அதற்கு முன் நீ என் முகத்தை பார்ப்பதில்லை என்று சொல்லச் சொல்லி அவன் சவலின் குமாரனாகிய இஸ்போசேத்தினிடத்திற்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பி நான் பெலிஸ்தருடைய நூறு நுனி தோல்களை பரிசமாக கொடுத்து விவாகம் மன்னின என் மனைவியாகிய மீகாலை அனுப்பிவிடும் என்று சொல்ல சொன்னான் அப்பொழுது இஸ் இஸ்போ சேத் அவளை லாயிசின் குமார் ஆகிய பல்தியேல் என்னும் புருஷனிடத்திலிருந்து அழைத்து வர ஆட்களை அனுப்பினான் அவள் புருஷன் பகுரி மட்டும் அவள் பிறகாலை அழுது கொண்டு வந்தான் அப்னேர் அவனை நோக்கி நீ போ என்றான் அவன் திரும்பி போய்விட்டான் அப்னேர் இஸ்ரவேலின் மூப்பரோடே பேசி தாவீதை உங்கள் மேல் ராஜாவாக வைக்கும் பழுக்கே நீங்கள் அநேக நாளை தேடினீர்களே இப்போதும் அப்படி செய்யுங்கள் என் தாசனாகிய தாவீதின் கையினால் என் ஜனமாக இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கும் அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பேன் என்று கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லியிருக்கிறாரே இந்த பிரகாரமாக அப்னேர் பென்னிமேன் மனுஷர் காதுகள் கேட்க பேசினான் பின்பு அப்னேர் இஸ்ரவேலர் பார்வைக்கும் பென்னிமேனுடைய எல்லா குடும்பத்தாரின் பார்வைக்கும் சம்மதியானதையெல்லாம் எப்ரோனிலே தாவியதின் காதுகள் கேட்க பேசுகிறதற்கு போனான் அப்னேரும் அவனோடு கூட இருபது பேரும் எப்ரோனில் இருக்கிற தாவியனிடத்தில் வந்தபோது தாவிது அப்னோருக்கும் அவனோடே வந்த மனுஷருக்கும் விருந்து செய்தான் பின்பு அப்னேர் தாவிதை நோக்கி நான் எழுந்து போய் இஸ்ரவேலரை எல்லாம் உம்மோடே உடன்படிக்கை பண்ணும்படிக்கு ராஜாவாகிய என் ஆண்டவரிடத்தில் சேர்த்து கொண்டு வருகிறேன் அதனாலே உம்முடைய ஆத்மா அரசாழ விரும்புகிற இடமெல்லாம் அரசாழ்வீர் என்றான் அப்படியே தாவீது அப்னேரை அனுப்பிவிட்டான் அவன் சமாதானத்தோடே போனான் தாவீதின் சேவகரும் யோவாபும் அநேகம் பொருட்களை கொல்லையிட்டு தண்டிலிருந்து கொண்டு வந்தார்கள் அப்பொழுது அப்னேர் எப்ரோனில் தாவீதின் இடத்தில் இல்லை அவனை அனுப்பிவிட்டான் அவன் சமாதானத்தோடு போய்விட்டான் யோவாபும் அவனோடு இருந்த எல்லா சேனையும் வந்தபோது நேரின் நாகி அப்னேர் ராஜாவின் வந்தான் என்றும் அவர் அவனை சமாதானமாய் போக அனுப்பிவிட்டார் என்றும் யோவாபுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது யோவாப் ராஜா வண்டையில் பிரவேசித்து என்ன செய்தீர் இதோ அப்னேர் உம்மிடத்தில் வந்தானே நீர் அவனை போகவிட்டது என்ன நேரின் குமாரனாகிய அப்னேரை அறிவீரே அவனவை மோசம் போக்கும் உம்முடை போக்குவரத்தை அறிவோம் நீர் செய்கிறதெல்லாம் ஆராயும் வந்தான் என்று சொன்னான் யோவாப் தாவீதை விட்டு புறப்பட்டவுடனே அவன் அப்னேரை தாவீதுக்கு தெரியாமல் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆட்களை அனுப்பினான் அவர்கள் சீரா என்னும் துறவு மட்டும் போய் அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள் அப்னேர் எப்ரோனுக்கு திரும்பி வருகிற போது யோவா அவனுடைய ரகசியமாய் பேச போகிறவன் போல அவனை ஒலிமுக வாசலின் நடுவே ஒரு பக்கமாய் அழைத்து கொண்டு போய் தன் தம்பி ஆகேஸ்வருடைய இரத்த பழியை வாங்க அங்கே அவனை வயிற்றிலே குத்தி கொன்று போட்டான் தாவீது அதை கேட்டபோது நேரின் குமானாக அப்னேரின் இரத்தத்திற்காக என்மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கத்திருக்கும் முன்பாக என்றைக்கும் பழியில்லை அது யோவாவுடைய தலையின் மேலும் அவன் தகப்பன் குடும்பத்தின் மேலும் சுமந்திருப்பதாக யோவாவின் வீட்டாரிலே பிரமியக்காரனும் குஷ்டரோகியம் கோலோண்டி நடக்கிறவனும் பட்டயத்தால் விழுகிறவனும் அப்பம் குறைச்சல் உள்ளவனும் ஒரு காலம் ஒழிந்து போவதில்லை என்றான் அப்னேர் கிபியா கிபியோனிலே நடந்த யுத்தத்திலே தங்கள் தம்பியாகி ஆகிய சிலை கொண்டது நிமித்தம் யோவாபும் அவன் சோதரனாகிய அபிஷாயம் அவனை சங்காரம் பண்ணினார்கள் தாவீது யோவாபையும் அவனுடைய சகல ஜனங்களையும் பார்த்து நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரெற்றொடுத்தி அப்னேருக்கு முன்பாக நடந்து துக்கம் கொண்டாடுங்கள் என்று சொல்லி தாவீது ராஜா தானும் பாடைக்கு பின் சென்றான் அவர்கள் அப்னேரே எப்ரோனிலே அடக்கம் நகையில் ராஜா அப்னேரின் கல்லையாண்டிலே கல்லறையண்டையிலே சத்தமிட்டு அழுதான் சகல ஜனங்களும் அழுதார்கள் ராஜா அப்னேருக்காக புலம்பி மதி சாகிறது போல அப்னேர் செத்து போனானே உன் கைகள் கட்டப்படவும் இல்லை உன் கால்களில் விலங்கு போடப்படவும் இல்லை துஷ்டர் கையில் மடிகிறது போல மடிந்தாய் என்றான் அப்பொழுது ஜனங்கள் யாரும் அவன் பின்னும் அதிகமாய் அவனுக்காக அழுதார்கள் பொழுது என்னும் விருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் வந்து அப்பம் புசியும் என்று தாவீதுக்கு சொன்னபோது தாவீது சூரியனை சிமிக்கிறதற்கு முன்னே நான் அப்பத்தை ஆகலும் வேறதி ஆகலும் ருசி பார்த்தால் தேவன் எனக்கு அதற்கு சரியாகும் அதிகமாகவும் செய்ய கடவர் என்று ஆணையிட்டு சொன்னான் ஜனங்கள் எல்லாரும் அதை கவனித்தார்கள் அது அவர்கள் பார்வைக்கு நன்றாக இருந்தது அப்படியே ராஜா செய்ததெல்லாம் சகல ஜனங்களுக்கும் நல்லா நலமாய் தோன்றினது நேரின் குமார்னாகி அப்நேரை கொண்டு போட்டது ராஜாவினால் உண்டானதல்லாவென்றும் அந்நாளிலே உண்டானது உண்டானதல்ல உண்டானதல் நேரின் நாகி அப்நேரை கொன்று போட்டது ராஜாவின் ராஜாவினால் உண்டானது அல்லவென்று அந்நாளிலே சகல ஜனங்களும் இஸ்ரேவேல் அனைவரும் அறிந்து கொண்டார்கள் ராஜா தன் ஊழியக்காரை நோக்கி இன்றையத்தனம் இஸ்ரேவேலில் பிறபும் பெரிய மனுஷனும் ஆகியவரும் எழுந்தான் என்று அறியர்களாகும் நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக இருந்த போதிலும் நான் இன்னும் பலவேனன் சரியாவின் குமாரராகிய இந்த மனுஷரின் பலத்துக்கு மிஜனுலா இருக்கிறார்கள் இந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கத்தர் அவன் பொல்லாப்புக்கு தக்கதாக சரி கட்டுவாராக என்றான் ரெண்டு சுவாமியில் நான்காவது அதிகாரம் அப்னேர் எப்ரோனிலேசித்துப் போனதை சவலின் குமார் கேட்டபோது அவன் கைகளுக்கு போயிற்று எல்லாரும் கலங்கினார்கள் சவலின் குமாரனுக்கு படைத்தலைவரான இரண்டு பேர் இருந்தார்கள் ஒருவனுக்கு பேர் பானா மற்றவனுக்கு பேர் ரேகா அவர்கள் பென்னிமின் குத்திர புத்திரர்கள் பேரோத்தியனாகிய ரிமோனின் குமாரர்கள் பேரோத்தும் பென்னிமேனுக்கு அடுத்ததாய் எண்ணப்பட்டது பேரோத்தியர் கித்தாயிமுக்கு போய் இந்நாள் வரைக்கும் அங்கே சஞ்சரிக்கிறார்கள் சவலின் குமார் யுவன்தானுக்கு இரண்டு காலம் முடமான ஒரு குமாரன் இருந்தான் சவுலும் யோனத்தானும் மடிந்த செய்தி இஸ்ரேலிலிருந்து வருகிற போது அவன் ஐந்து வயது உள்ளவனாயிருந்தான் அப்பொழுது அவனுடைய தாதி அவன் எடுத்துக்கொண்டு ஓடிப்போனாள் அவள் போகிற அவசரத்தில் அவன் விழுந்து முடவனானான் அவனுக்கு மேபி போசேத் என்று பெயர் பேராத்தியனான அந்த ரிம்மோனின் குமாரராகிய ரேகாபும் பானாவும் போய் இஸ்பசோத் மத்தியில் மதியானத்தில் வெயில் நேரத்தில் படுக்கையின் மேல் சயணித்திருக்கும்போது அவன் வீட்டுக்குள் பிரவேசித்து கோதுமை வாங்கவர்களைப் போல நடுவீடு மட்டும் வந்து அவனை வயிற்றிலே குத்தி போட்டார்கள் பின் ரே ரேகாபும் அவன் சகோதரன் பானாவும் தப்பி ஓடிப்போனார்கள் அவன் தன் பள்ளி அறையிலே தன் கட்டிலின் மேம்படுத்தியிருக்கிற போது இவர்கள் உள்ளே போய் அவனை குத்தி கொண்டு போட்டு அவன் தலையை வெட்டி போட்டார்கள் பின்பு அவன் தலையெடுத்து கொண்டு ராமுழுதும் அந்த வழி வழியாய் நடந்து எப்பிரோன் இருக்கிற தாவிய நிலத்தில் இஸ்பௌசேத்தின் தலையை கொண்டு வந்து ராஜாவை நோக்கியதோ உமுடைய பிராணனை வாங்க தேடின உம்முடைய சத்திருவாயிருந்த சவலின் குமாரனாகிய இஸ்பௌ சேத்தின் தலை என் தினம் கத்தர் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்காக சவுலின் கையிலும் அவன் குடும்பத்தாரின் கையிலும் பழி வாங்கினார் என்றார்கள் ஆனாலும் தாவீது பேர்வத்தியனான ரிமோனின் குமார் ஆகிய ரேகாபுக்கும் அவன் சகோதரன் பானாபுக்கும் பிரதியுத்திரமாக என் ஆத்துமாவை எல்லா கெட்டுக்கும் நீங்களாக்கி மீட்ட கத்தனுடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறதை கேளுங்கள் ஏதோ ஒருவன் எனக்கு நச்செய்தி கொண்டு வருகிறவன் என்று எண்ணி சவல் செத்து என்று எனக்கு அறிவித்து தனக்கு வெகுமானம் கிடைக்கும் என்று நினைத்த போது அவனை பிடித்து சிக்லாவிலே கொன்று போட்டேனே தமது வீட்டிற்குள் தமது மேல் படுத்திருந்த நீதிமானை கொலை செய்த பொல்லாத மனுஷருக்கு எவ்வளவு அதிகமாய் ஆக்கனை செய்ய வேண்டும் இப்போதும் நான் அவருடைய இரத்த பழியை உங்கள் கையிலே கைகளில் வாங்கி உங்களை பூமியிலிருந்து அழித்து போடாதிருப்பேனோ என்று சொல்லி அவர்களை கொன்று போடவும் அவர்கள் கைகளையும் கால்களையும் தரித்து எப்பிரோன்னு இருக்கிற குளத்தண்டையிலே தூக்கி போடவும் தன் சேவருக்கு கட்டளையிட்டான் எஸ்போசேத்தின் தலையை எடுத்து எப்ரோனில் இருக்கிற அப்னேரின் கல்லறிலே அடக்கம் பண்ணினார்கள்